சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் 2025க்கான கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமாக இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. 2.5 நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டு தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாதமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்கர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்கரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் 18ஆம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. அப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய 2ஆம் திகதி, 3ஆம் திகதி, 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 12ஆம் திகதி, மார்ச் 16, 17 போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 6ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதியும் மார்ச் மாதம் 25ஆம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 11ஆம் தேதியும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2 நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் 17ஆம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். துலா ராசியாகிய உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் 2025ங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. நல்லா தெளிவாக கேளுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான விஷயங்கள் நிறைய இருக்குது, கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களும் கொஞ்சம் இருக்குது. நல்லா ரெண்டையுமே நல்லா நோட் பண்ணிங்க. முதல்ல உங்களுக்கு சாதகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு. இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு எப்படிங்க இது நன்மையை கொடுக்கும்? இதுதானங்க எனக்கும் எங்களுடைய மேலதிகாரிக்கும் நிறையா பிரச்சனைகளை உண்டாக்குறதே இந்த அஷ்டம குரு தானங்க நீங்கள் நினைக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் உண்டாகுதுன்னா, அஷ்டம குரு, அந்த அஷ்டம குரு இருக்க வேண்டிய, அதாவது அந்த இடத்திற்கு உடையவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசிநாதன் இல்லையா? அந்த சுக்கிரன் ஆறாம் பாவத்தில் உட்கார்ந்திருக்காரு. ஆறாம் பாவத்திற்குடைய குரு உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். இது ரெண்டுமே 6 8 ரெண்டுமே பரிவர்த்தனை செய்து கொள்கிறது. இதற்கு கிரக பரிவர்த்தனா விபரீத யோகம் அப்படிங்கிற ஒரு யோகமும் இதுல இருக்கு. கட்டவன் கட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விபரீத ராஜயோகமும் இருக்கு. ரெண்டு விதமான யோகங்களையும் பொருந்திய அமைப்புல இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை உங்களுக்கு அமையுதுங்க. பொதுவாகவே இந்த பரிவர்த்தனா யோகம், இந்த பரிவர்த்தனைங்கிறது 12 ராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் கூட இந்த பரிவர்த்தனையினால அதிகமாக பலன் தரக்கூடியது துலா ராசிக்காரங்க தான். ஏன்னா அவங்களுக்கு தான் இது அதிகமான 6 8ங்கிற அமைப்புல வர்றதுனால அதிகமான நன்மைகள் கிடைக்குது. இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவரினுடைய பார்வை 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது, அந்த 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது அவருடைய பார்வைக்குள்ள இருக்கார். அப்போ 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது கர்ம சாவல்யம் அப்படின்னு பேர். பொதுவாகவே ஒரு ஜாதகருக்கு 12ஆம் பாவத்தில் கேது இருந்தாலே என்ன சொல்லுவாங்கன்னா மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ உங்களுடைய 12ஆம் பாவத்திலே கேது வர்றார், இந்த மாசத்துல மட்டும்தான் இருக்கார். அப்போ இந்த மாசத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்னா கர்ம சாவல்யங்கள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பழைய கர்மாக்கள் எல்லாமே குறையும். தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் ஏதாவது சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா இவைகளெல்லாம் நீங்கள் வைத்து கொண்டு இருக்கீங்க, நிறையா சேர்த்துட்டீங்க, நிறையா பாவங்களை பண்ணியிருக்கீங்க, நிறையா புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு நீங்கள் அனுபவிக்க வேண்டுமோ அத்தனையும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த கேது பகவான் உங்களுக்கு உருவாக்குவார், கர்ம சாவல்யத்தை கொடுப்பார். இது ஒரு பெரிய பிளஸ். அடுத்ததாக துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், சூரிய பகவான் இந்த 15 தேதி வரைக்கும் அஞ்சாம் பாவத்தில் இருக்காரு. அதற்கு மேல் அந்த சூரிய பகவான் ஆறாம் பாவத்துக்கு மாறிடுறார். சரி, அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மை, நன்மை, பரிபூர்ணமான நன்மை. அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய மனோரதத்தை நிறைவேற்றுவார். ஏன்னா ஐந்திற்கு உடையவரே சனி பகவான். அதனால நீண்ட நாட்களாக யார் மேலேயாவது உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கு, ஒரு வாழ்க்கை துணைவராக இவங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு விருப்பம் இருக்கு, அவா இருக்கு, ஆனால் அதை வெளிப்படுத்தி ஒரு பரிபூர்ணமாக வந்து ஒரு திருமண வாழ்க்கையாக மாற்றணும், அல்லது எங்க ரெண்டு பேருக்கும் மனசு பிடிச்சிருக்கு, எங்களுடைய குடும்பத்தார் இதை அங்கீகரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை எதிர்பார்ப்பு இருக்குன்னா இந்த மாசம் நீங்க அதை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்க ரெண்டு பேரினுடைய சம்மதத்துடன், உங்களுடைய வீட்டார் சம்மதத்துடன் ஒரு திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பை இந்த ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அது மட்டுமல்ல ஐந்திற்கு உடையவராக இருப்பவரே சனி பகவான் அப்படிங்கிறதுனால இந்த மாசம் உங்களுக்கு நன்மை அதிகமாகவே கிடைக்கும். ஏன்னா 11ஆம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடையான சேர்க்கை அவருக்கு இருப்பதனாலே மனோரதங்கள் நிறைவேறும்படியான அமைப்பை உருவாக்குறார். ஆனால் இந்த மாசத்தினுடைய முதல் 15 தேதிக்குள்ள இதை நீங்க செய்யறது மிக மிக அவசியம். ஏன்னா 15 தேதிக்கு மேல உங்களுடைய ஏழாம் பாவத்தில், அதாவது ஆறாம் பாவத்துக்கு சூரிய பகவான் மாறிடுவாருங்க. அதனால அதற்கு முன்னாடியே இதை செஞ்சிருங்க. அது செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்மைகள்ங்க. அடுத்ததாக பார்க்கும்போது என்ன விஷயம் ஒரு அமைப்பு அப்படின்னா, ஆறாம் பாவத்திலே புத பகவான் இருக்கிறார். இந்த 12ஆம் அதிபதியும் ஆறாம் பாவத்துல போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவரும் அஞ்சாம் பாவத்திற்கு மாறிடுவார். 18ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா புத பகவானும் ஆறாம் பாவத்திலேருந்து உங்களோட அஞ்சாம் பாவத்திற்கு மாறிடுவார். ஆனால் இந்த மாதத்தினுடைய முற்பகுதி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பிற்பகுதி, அதாவது 15 தேதிக்கு மேல கொஞ்சம் கவனத்தில் பட வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. கண்ணு சார்ந்த, தலை சார்ந்த, எலும்பு சார்ந்த சில உடல் உபாதைகள் வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த மாதிரி சமயத்துல எந்த செய்தா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையா சொன்னோம்னா விநாயகர் வழிபாடுங்க. ஏன்னா உங்களுடைய 12ஆம் பாவத்துல கேது இருக்கார், அது ஒண்ணு. அடுத்தது புத பகவான். அதனால பிள்ளையாரை கும்பிடுங்க, ரொம்ப நன்மையா இருக்கும். எப்ப கும்பிடணும், எப்படி கும்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விநாயகருக்கு உகந்தமானது சங்கடஹர சதுர்த்தி.
இந்த சங்கடஹர சதுர்த்தி எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் மார்ச் மாதம் 17ஆம் தேதி வருது. அதற்கு முன்பாகவே, அதாவது மார்ச் மாதம் 3ஆம் தேதியே விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சுக்கலபக்ஷ சதுர்த்தி. இந்த ரெண்டு சதுர்த்தியிலும் என்னங்க விஷயம் அப்படின்னா, சுக்கல சதுர்த்தி உங்களுக்கு புண்ணியங்களை அதிகமாக தரக்கூடியது. 17ஆம் தேதி நீங்க, அதாவது சங்கடஹர சதுர்த்தி நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்களை போக்கக்கூடியது. உங்களுக்கு சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, இதுல வந்து நிறைய புண்ணியங்களை சேர்க்கக்கூடியது சுக்கலபக்ஷ சதுர்த்தி. நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்களை போக்கக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி. அதனால ரெண்டு சதுர்த்தியுமே ரொம்ப முக்கியம். இது மாதிரி வரக்கூடிய ரெண்டு சதுர்த்தியும் பிள்ளையாரை வணங்குங்கள். சரி, எப்படி கும்பிடணும் அப்படின்னா, விநாயகருக்கு உகந்தமானது பழங்கள். அந்த பழங்களை அவருக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. அந்த கோவில்ல அபிஷேகம் பண்றாங்க அப்படின்னா பஞ்சாமிர்தத்திற்கு பழங்களை திருத்தி அவங்களை வெட்டி அவங்களுக்கு கைங்கரியம் பண்ணுங்க. தேன் அபிஷேகம் செய்யுங்க. இந்த மாதிரி அந்த பஞ்சாமிர்தத்திற்கோ அல்லது அந்த தேன் அபிஷேகமோ உங்களால் என்ன முடியுமோ அந்த கோவிலுக்கு ஒரு கைங்கரியம் அந்த பிள்ளையாருக்கு செஞ்சு வாங்க. ரொம்ப நல்ல பலன்களும் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு பெறுவீர்கள். சிவாய நமஹ. Bakthimayam இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான பல அரிய தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஜாதகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்கள், இது எல்லாம் சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமஹ.